அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நம்ம மால்டோவாவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்படியே மால்டோவா, அங்கேருந்து ஈரான், அப்புறம் இந்தியா செய்த இந்தியா சீனா செய்த சம்பவம். ஆல்மோஸ்ட் பிரிக்ஸ் கூட்டமைப்புக்கு மாற்று நாணயத்தை உருவாக்கிட்டாங்க, அந்த கான்செப்டுக்கு உள்ளே நுழைஞ்சிட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஈரான் மீது பொருளாதார தடை. இன்றைக்கி வந்து பற்றி எரிகின்ற உக்ரைன் கியூ வந்து முடிச்சிட்டாங்க. கால்வாசி ஒரு முக்கிய பில்டிங் எல்லாமே பயங்கரமான தாக்குதல், இதுவரை இல்லாத ஒரு தாக்குதல். அப்புறம் உங்கள் பேச்சுவார்த்தை, அமைதி பேச்சுவார்த்தையில் பெரிய பாசிட்டிவ்லாம் சொல்லியிருக்காங்க. அது மிடில் ஈஸ்டில் நடந்த சம்பவங்கள் என்ன, எமினி அவதிகள் இன்னும் ஒரு பரபரப்பு அறிவிப்பு. நீங்கள் நிறைய சம்பவங்களை அப்படியே அடுக்க போகிறோம். எல்லாமே வந்து பரபரப்பான சம்பவங்கள், என்ன பரபரப்பான அரசியல் நிலவரங்கள். ஏன்னா தமிழ்நாட்டு அரசியல் நிலவரத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்கள்ல, அந்த ஃபோர்ஸில் நம்ம எங்கிருந்து அங்கே கிளம்பலாம். ஏன்னா அரசியல் ஒரு பொல்லாத அரசியல். யார் ஒரு சின்ன சின்ன காரணங்களுக்காக தனது சுயநலத்திற்காக யாரை எங்கே எப்படினாலும் வந்து பலிக்கடாவாக்குவாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாங்க. அது இன்றைய தலைமுறையினர் ஏதோ அப்படியே அரசியல்னால் ஒரு ஜாலியாக அப்படியே இருக்கும்னு நினச்சாங்க. பட் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணணும்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எடுத்தோம் கவுத்தன்லாம் இருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. சம்பவ இடத்துக்கு போயிட்டே இருக்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். கரூரில் நடந்த சம்பவத்தை நிறைய இன்சிடென்ட்டும் நான் ஆர்கே சேனலில் போட்டிருக்கேன். ravikumar ஆர்கே சேனலில் ரொம்ப டீட்டெயிலாக டெப்த்தாக ஒரு சில அனலைஸ்லாம் வந்து ப்ளஸ் கிரவுண்ட் ரியாலிட்டி நிறைய விஷயங்களை வந்து போட்டிருக்கேன். இப்போ கூட அங்கே கிரவுண்ட் ரியாலிட்டி பேட்டி எடுக்க எடுக்க நிறைய விஷயங்கள் வேறு விதமாக காதுக்குள் வருகிறது. ஒன்று, இது யார் பாயிண்ட் ஆஃப் வியூவில் யார் சொல்கிறதுன்னு தெரியல. நீங்கள் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு என்னையை விட நிறைய விஷயங்கள் தெரியுன்ற நம்பிக்கையில் அதனால் நான் உள்ள சம்பவ இடத்துக்கு போயிட்டே இருக்கிறேன். நான் மால்டோவுக்கு போயிடலாம். மால்டோவில் நம்ம நேற்று கூட ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், தெலுங்கு படம் பார்த்த மாதிரியே இருக்குங்க அப்படின்னாங்க. நிச்சயமாக ஒரு தெலுங்கு படம் பார்த்த எஃபெக்ட் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா தேர்தல் நடக்குது. மியா ஷாண்டோ அவர்கள் பிரசிடெண்ட், அவங்க அவங்க தலைமையில் தான் தேர்தல் நடத்துகிறாங்க. அப்போ ஃபைனலாக ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ரஷ்யாவுக்கு ஆதரவு பெற்ற நபர்கள் ஜெயிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இருபத்தி ஏழாம் தேதி காலையில், அதாவது இன்னைக்கு இருபத்தி எட்டாம் தேதி தேர்தல் அப்படின்னா இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி காலையில் கேன்சல் பண்ணுறாங்க. ஒரு மூன்று கேண்டிடேட்டை, முக்கியமான கேண்டிடேட்டை கேன்சல் பண்ணுறாங்க. காரணம் என்ன, அவங்களுக்கு இல்லீகலாக மணி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சின்னங்களாக பொறிக்கப்பட்டிருந்தால் கூட தடை விதிக்கிறாங்க. மறுபடியும் பாருங்கள், இது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி காலையில் ஒரு ஆறு மணிக்கு ஓட்டு போட வராங்க. ஓட்டு போட வர சமயத்தில் கூட ஒரு கேண்டிடேட்டை கேன்சல் பண்ணுறாங்க. காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எந்த சுயரூபத்திலும் எந்த ரூபத்திலும் அங்கே வேறு ஒரு நபர்கள், அதாவது ரஷ்யாவுடைய ஆதரவாளர்கள் உள்ளே வர விட மாட்டோம், ஜெயிச்சாங்கன்னா கூட நாங்கள் வேறு விதமான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு தயங்க மாட்டோன்றாங்க. ஏன்னா இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது இன்றைக்கி காலையில் ஐரோப்பாவிலிருந்து ஐரோப்பாவுடைய தலைவர் உரசல்லா வாண்டர் லியான் அவர்கள் வந்து மியா ஷாண்டோ அவர்களை பார்க்குறாங்க, பார்த்துட்டு போகிறாங்க. ஏன்னா இது அவங்களுக்கு ஒரு கடைசி சான்ஸ். ரஷ்யாவுக்கு கீழே இருக்கக்கூடிய மால்டோவா ரஷ்யா பக்கம் செல்கிறதா ஐரோப்பா பக்கம் ஐரோப்பா பக்கம் செல்கிறதான்றதுல ரொம்ப குறியாக இருக்காங்க. ஸோ தொடர்ந்து இவங்க என்ன விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, ரஷ்யா வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, பயங்கரமாக பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இப்போ அதையும் மீறி மால்டோவாவில் வந்து இப்போ ரி லேட்டஸ்ட்டாக கிரவுண்ட் ரியாலிட்டி கூட செக் பண்ணும்போது என்னென்னா, ப்ரோ ரஷ்யன்ஸ் வந்து ஜெயிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அதை இவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஜெயித்தாலுமே கேன்சல் பண்ணிட்டு போயிடுவாங்க. இது எதுக்கு நீங்கள் எலெக்ஷன் நடத்துகிறீங்க? இல்லை எதுக்கு நீங்கள் எலெக்ஷன் நடத்துகிறீங்க? ஜனநாயகன்ற பேரில் ஒரு எலெக்ஷனை நடத்தி போட்டியிடுற வேட்பாளர் கடைசி வரைக்கும் கேன்சல் பண்ணிட்டு ரிமைனிங் ரெண்டு கேண்டிடேட் வச்சாலும் அவங்களும் ஜெயிக்கிற மாதிரி இருந்தால் நான் தேவைப்பட்டால் கேன்சல் பண்ணுவோன்னு சொல்கிற எலெக்ஷன் எதற்காகன்ற? ஜனநாயகத்தை கட்டி காக்கின்ற ஐரோப்பாவிற்கு இதை விட ஒரு கேவலமான ஒரு வெக்கி தலைகுனிய வேண்டிய ஒரு விஷயம் எதுவுமே. நீங்கள் வந்து மற்ற நாடுங்களுக்கு பாடம் எடுக்காதீங்க. ஆனால் அது குறிப்பாக இன்றைக்கி ஈரான் மீது பொருளாதார தடை போடும்போது காஜா கலாஸ் அவர்கள் வந்து ஆளுக்கு முன்னாடி வந்து ஜனநாயகம் தலைநிறுத்தப்பட்டதுன்ற மாதிரிலாம் பேசினாங்க. அதுக்காக நான் சொல்கிறேன். நான் இன்னொரு விஷயம் கூட இன்றைக்கி வந்து பவுல் துரோவ் அவர்கள் யாருங்க, டெலகிராம்னுடைய ஓனர், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் சும்மா நட்பின் அடிப்படையில் ஃப்ரான்ஸில் போய் இறங்குறாங்க. டப்புன்னு ஃப்ரான்ஸ் அரசாங்கம் கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணிட்டு ஒரு மூணு நாலு மாதம் அவரை சிறையில் வைக்கிறாங்க. அப்போ ஃப்ரான்ஸுடைய அரசாங்கம் யார், பாட்டியும் பேரனும் பாட்டியும் பேரனும் என்ன சொல்லி ப்ரெஷர் கொடுக்குறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து மால்டோவாவுக்கு ஆதரவாக ரஷ்யாவுக்கு எதிரான நிறைய வீடியோஸை வந்து நீங்கள் கேன்சல் பண்ணணும்னு எனக்கு நிறைய ப்ரெஷர் கொடுத்தாங்க. ஐரோப்பா ஆதரவு நிலைப்பாடான மால்டோவாவை எடுக்க வேண்டும் இன்னைக்கு காலையில் சொல்லியிருக்கிறார் திடீர்னு. இது மட்டும் இல்லைங்க, மற்ற நாடுகளையும் இதே மாதிரி தான் ப்ரெஷர் கொடுத்தாங்க. ரொமானியாவில் நடந்த தேர்தலுமே கூட ஐரோப்பா ஆதரவு நிலைப்பாடில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எனக்கு ப்ரெஷர் கொடுத்து நீக்க வச்சாங்க. இது எல்லாமே ஒரு ரிக்குடு எலெக்ஷன்றாங்க. யார்? பாட்டியும் பேரனும். இதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? இன்றைக்கி செக் ரிப்பப்ளிக் கூட என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அடுத்த தேர்தல் வரப்போகிற சமயத்தில் நிறைய பேரோட அக்கௌண்ட்டை வந்து ஹோல்டு பண்ணி முக்கிய தலைவர்கள் ஃபுல்லாகவே முடக்கியிருக்காங்க. என்ன காரணம்னா, ரஷ்யா கிட்டேருந்து ஃபண்டு வந்திருக்கு, முழுக்க முழுக்க தலையிடுறாங்கன்றாங்க. ஐரோப்பா நாடுகளே தயவு செய்து நீங்கள் பேசாமல் ஒரு மன்னராட்சியை கொண்டு வந்துருங்க. மன்னராட்சியை கொண்டு வந்துட்டு நீங்கள் மட்டுமே நிரந்தர தலைவராக வச்சுக்கிட்டு தேர்தலை நடத்தாதீங்க. தேர்தல் என்ற ஒரு போலி பார்வையில் ஜனநாயகத்தை நாங்கள் வளர வைக்கிறோன்ற ஒரு போர்வையில் உலக நாடுகளை ஏமாத்திட்டு இருக்கீங்க. அது வந்து நம்ம வெளிப்படையாகவும் அழுத்தம் திருத்தமாகவும் ஆணித்தரமாகவும் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு ஃபேக் நெரேட்டிவ் வந்து கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஊடகங்கள் ஃபுல்லாக அவங்க கையில் இருக்கிற வரைக்கும் இதை சொல்லலாம். பட் நம்மளை மாதிரி நபர்களுக்கு லீக் ஆகாமையாக இருக்கும் சொல்லுங்கள். அதுவும் நீங்கள் சாதாரண ஆளுங்களா சொல்லுங்கள், நான் உங்களை தான் சொல்கிறேன். நான் எவ்வளோ பெரிய ஆள் நீங்கள், அதனால் நீங்கள் எல்லா விஷயத்தையும் கேதர் பண்ணிடுவீங்க. ரைட்டு, இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடலாம். அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தால் இன்றைக்கி உக்ரைனுக்கு ஒரு மாவு கட்டு போட்டு விட்டாங்க கிட்டத்தட்ட ரஷ்யா தரப்புலேருந்து. பெரிய தாக்குதலுங்க. ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன், நாற்பது கின்சால் மிசைல்ஸ் அடித்து தரம் கிட்டமாக்கிட்டாங்க ஒரு ஏரியாவை, பர்டிகுலர் ஏரியாவை. ஐநூறுலேருந்து ஒரு அறநூறு ட்ரோன், நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பத்தஞ்சு கின்சால் மிசைல்ஸ், எட்டு கேலிபர் மிசைல்ஸ், இரண்டு வந்து கேஹெச் ஃபிஃப்டி நைன் மிசைல்ஸ், இது எல்லாமே பெரிய ஒரு தாக்குதல். உடனே ஜெலன்ஸ்கி சபதம் எடுத்துட்டார். கையை நீட்டி சபதம் எடுத்து இதுக்கு நான் பதிலடி கொடுத்தே தீருவேன், அதே ரூபத்தில் அதே நேரத்தில் நான் பதிலடி கொடுத்தே தீருவேன்றாங்க. அப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு எங்கள் இராணுவ வீரர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல, அந்த ரஷ்யானுடைய திருடப்பட்ட சொத்துக்கள் இன்னும் எங்கள் கைக்கு வரல, அந்த திருடின பணத்தை கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நான் கொஞ்சம் சம்பளத்தை கொடுத்துருவேன், ஏன் இன்னும் எனக்கு பெண்டிங் வைக்கிறீங்க அப்படின்னு அதே கெஞ்சலும் பார்க்க முடியுது. ஸோ நம்ம இரண்டு வகையான நிலைப்பாடு. பட் இந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் இவங்க தான் நேற்று நாங்கள் அடித்த அடியில் ரஷ்யா வீரர்கள் மூவாயிரம் பேர் இழந்துட்டாங்க, பெரிய இழப்புகளை சந்திக்கிறாங்க, சக்ஸஸ் பண்ணிட்டோம். தொடர்ந்து அங்கே ட்ரம்போரோட நிலைப்பாடு என்ன அப்படின்னா, ரஷ்யா வந்து முன்ன மாதிரி நிலைப்பாடெலாம் இல்லை, பெரிய அளவுக்கு டவுன் ஆகிட்டாங்க. அதுவும் மார்க் ரூட்டி அவர்கள் யாருங்க, நேட்டோனுடைய தலைவர் வந்து இன்றைக்கி பேசும்போது ரஷ்யா வந்து ஆயில் பேஸ்டு கம்பெனி, ஆயிலை வைத்து தான் அவங்க பொருளாதாரம் வளர்த்திட்டு இருக்காங்க. சீனா அப்படி கிடையாது, டெக்னாலஜி மீதெல்லாம் வச்சிட்டு இருக்காங்க. அதனால் டெக்னாலஜி ரஷ்யாவுக்கு கொடுத்து அவங்க இதுதான் சாக்குன்ட்டு ஒரு சைன்ஜாக்கு வேணும்னு சொல்லிட்டு கூட வளர்த்திட்டு இருக்காங்கன்னு ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டுமே வந்து வைக்கிறாங்க சீனா மீது. இப்போ ரஷ்யா வந்து இந்த மூணு நாடுகள் இல்லைன்னா ஒன்றும் கிடையாதுன்றாங்க. சீனா, ஈரான், தென்கொ வடகொரியா, இந்த மூன்று நாடுகள் தான் பெரிய சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் ஒரு இது இந்தியாவை கொஞ்சம் விட்டு வச்சுட்டார். என்னென்னா அது காலத்தின் கட்டாயம், அந்த பக்கம் நகர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு பெரிய டேஞ்சராக இருக்குது. ஏன்னா பிரிக்ஸ் கூட்டமைப்பு எடுத்த முடிவு ஒன்று இருக்குது, அதனால் கொஞ்சம் தள்ளி வைத்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே இங்கே ரஷ்யாவை நீங்கள் டம்மி ஒன்றுமே இல்லை, வீரர்கள் இழக்கிறாங்க, அவங்கக்கிட்ட ஆயுதங்கள் இல்லைன்னு சொல்ல சொல்ல தான் இந்த தாக்குதலாக நான் பார்க்குறேன். நான் நேற்று வரைக்கும் கொக்கரிச்சிருந்தாங்க, இந்த கோழி வந்து கொக்கன்னு கொக்கரிக்குமே அது மாதிரி வந்து கொக்கரிச்சிட்டு இருந்தாங்க. பட் இந்த தாக்குதலுக்கு வழக்கம் போல் இவங்க நடத்திய பூ தாக்குதலுக்கு பதில் அவங்க கிரிமினல் தாக்கல் நிகழ்த்திட்டாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ நம்ம மிக முக்கியமான முடிவு என்னென்னா, ஆல்மோஸ்ட் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க நீங்கள், பற்றி எறிகின்ற வீடியோ பதிவெல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்னும் ரஷ்யா தரப்பில் விளக்கங்கள் வரல, ட்ரைனிங் கேம்பா இல்லை வேறு என்னன்னு. ஆனால் இவங்க வழக்கம் போல் ரெசிடென்ஸ் அப்படின்றாங்க. ஆனால் இறப்புகள் இரண்டு பேர் இறந்துருக்காங்கன்றாங்க. ரெசிடென்ஸ் பகுதியில் இரண்டு பேர் தானா, உண்மையான இராணுவ வீரர்கள் இருந்தாங்களா அப்படின்றத மறைக்கிறாங்களான்னு தெரியல. இப்போ பிரிக்ஸ் கூட்டமைப்பில் செய்த தரமான சம்பவம் என்ன அப்படின்னா, இது நேற்று வந்த செய்தி. நேற்று வந்த செய்தியில் ஒரு நானூறுலேருந்து ஒரு ஐநூறு மில்லியனுக்கு பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இண்டிவிஜுவலாக ஒரு பேங்க் சிஸ்டம் சிஸ்டம் ஒன்று இருக்குது. அந்த பிரிக்ஸ் பேங்க் பிளானில் வந்து இந்தியானுடைய பத்திரத்தை கடன்களாக வெளியிடுறாங்க. இந்தியாவுடைய பத்திரங்களை கடன்களாக வெளியிட்டு நானூறு மில்லியன்லேருந்து ஐநூறு மில்லியன் ப நிதியை வந்து திரட்டுறாங்க. ஏற்கனவே சீனா வந்து அதுக்கான நிதியை வந்து திரட்டி வைத்திருக்காங்க. அப்புறம் வந்து சவுத் ஆஃப்ரிக்காவும் இன்னொரு பிரேசிலும் வந்து கொஞ்சம் திரட்டி வச்சுருக்காங்க. இந்தியா ஒன்றும் திரட்டல. இந்தியா வந்து இப்போ நிதியை திரட்டி வச்சுருக்காங்க. சரி, அதுக்கும் இதுக்கும் என்னப்பா சம்பந்தம்?
நம்ம டாலருக்கு மாற்றாக போக போகிறோம் அப்படின்னா, இனி பிரிக்ஸ் கூட்டமைப்புகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்தந்த நாட்டோட நாணயங்களில் வந்து ஏற்றுமதி இறக்குமதிக்கான ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுவாங்க அந்த பிரிக்ஸ் பேங்க் மூலிமா. இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் சவுத் ஆஃப்ரிக்காவோ சவுத் ஆஃப்ரிக்கான்ற பாருங்க, சவுதி அரேபியாவோ மற்ற நாடுகளோ வந்து இனி இந்தியாவுடைய ப்ராடக்டை வாங்கணும் அப்படின்னா நீங்கள் டாலருக்கு பதில் அந்த பத்திரப்பதிவுகள் மூலயமா வாங்கப்படுகிற நிதி, இந்த பத்திரப்பதிவுகள் ஃபுல்லாக வந்து மேபி டாலராக வரும் நம்மளுக்கு, மேபி மற்ற நாட்டு ஐரோப்பானுடைய நாணயமாக வரும், மற்ற அந்தந்த நாட்டோட நாணயமாக வந்து கையிருப்புகள் வைக்கப்படும். அதை வைத்து இங்கே பெரிய அளவுக்கு டாலரை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம இந்தியா ரூபாய் ஏற்றுமதிக்கான சூப்பரான திட்டத்தை வகுத்துருக்காங்க. ஏன்னா இதற்கு முன்பெல்லாம் நிறைய பிளான் பண்ணாங்க, வாஸ்துரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணணும், அங்கே போய் பண்ணணும், இங்கே போய் பண்ணணும். பட் சப்போஸ் நிதி வந்து அதிகமாக இருந்தால் அது பிரச்சனை ஆயிடுறதுனால பெருசாக விவாதிக்கப்பட்டது. அதனால் அந்த திட்டமே ஆல்மோஸ்ட் ஃபெயிலியர் ஆன மாதிரி சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து கடன் பத்திரம் மூலமாக வெளியிடுகிற நிதியை அதே பேங்க்கில் வந்து டெபாசிட்டாக ஹோல்டு பண்ணுறாங்க. அந்த டெபாசிட் மணியை வச்சு தான் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறாங்க. அப்புறம் இந்தியா ஈஸியாக டாலர் அவாய்ட் பண்ணுற மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கிறது. இது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான மோடு. இது எங்கே பெருசாக முடிவெடுக்கப்பட்டது அப்படின்னா நியூயார்க்கில் உட்காந்து முடிவெடுக்கிறாங்க. குறிப்பாக அமெரிக்கா முன்னாடியே வந்து முடிவெடுக்கிறாங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். இன்னொரு இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, சமீபத்தில் ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்தியாவுடைய மருந்துகளுக்கு வந்து தேர்ட்டி பர்சன்ட் குறிப்பாக பேட்டன் ரைட்ஸுக்கும் ஜெனரிக் இது ரெண்டுத்துக்கான வித்தியாசங்களை வந்து நான் நேற்று இரவு பதிவில் நான் போட்டிருந்தேன். நான் அந்த பேட்டன் ரைட்ஸுக்கும் அதுக்கு ஜெனரிக் முப்பது பர்சன்ட் வரி விதிச்சார்ல, அங்கே ஏற்றுமதி பண்ணுற மருந்துகளை நீ எங்களுக்கு நீ ஏற்றுமதி பண்ணலான்னு சொல்லிட்டு இந்தியா கிட்ட ஒப்பந்தம் போட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இன்னொரு பிரிக்ஸ் கூட்டமைப்பு வந்து பாலஸ்தீனத்துக்கான தனிநாடுக்கான கோரிக்கையில் பிரிக்ஸ் கூட்டமைப்பு நம்மளோட இணைத்து இணைச்சிட்டா இன்னும் சரியாக போயிடுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடிஷ்னலாக பாகிஸ்தான் வந்து இந்தியா மீது பெரு பயங்கரமான விமர்சனம் வச்சாங்க. அப்புறம் பங்களாதேஷ் வந்து ஃபேக் நியூஸை நெரேட் பண்ணுறாங்கன்னு சொன்னதுக்கு இன்றைக்கி இன்றைக்கி இல்லை நேற்றே வந்து இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து பாகிஸ்தானை கடுமையாக விவரி விவரிச்சாங்க. பாகிஸ்தானுக்கும் தீவிரவாதத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, தீவிரவாதத்தை வளர்த்துக்கின்ற ஒரு நாடு எங்களை விமர்சனம் பண்ணுவது என்பது ஆப்ரேஷன் சிந்தூரில் நாங்கள் பார்த்துருக்கோம். நீங்கள் நீ அதாவது போரை நிறுத்த வேண்டும் என்று மண்டியிட்டது உலகம் அறிந்த விஷயம். ஆனால் அதை மறைத்து என்று போலியாக வெற்றி கொண்டாட்டத்தை யார் அறிவார்கள்? இதை ஆதரிக்கின்ற நபர்கள் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறார்களா என்று நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாமா மிஸ்டர் பிரசிடென்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையெல்லாம் நல்லா கேட்டாங்க. அப்புறம் பங்களாதேஷையும் வந்து பெரிய அளவுக்கு பேசியிருந்தார் அப்படின்றது கூடுதல் தகவல். ஏன்னா இந்த ஒரு புகைப்படம் கூட பெருசாக வைரலாச்சுங்க. பட் ட்ரம்ப் அவர்களும் அந்த பக்கம் ஷபாக் ஷெரீப் அவர்களும் சரி, ஆசிப் முனீர் அவர்கள்லாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய ரேர் எர்த்து மினரல்ஸ்லாம் வந்து பெருசாக வந்து கிஃப்ட் கொடுக்குறாங்க. அப்படி கிஃப்டெல்லாம் கொடுத்து தலைவரே இதுதான் நீங்கள் எடுத்துக்க போகிறீங்க, அள்ளி சாப்பிடுங்கன்ற மாதிரி அவர்கிட்ட வந்து கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க. என்னதான் அமெரிக்கா வந்து வீர வசனம் கொடுத்தாலுமே எங்கள் சிஜிபிங்க இருக்கார் இல்லைங்களா, யாருங்க சிஜிபிங், சீனாவுடைய அதிபரை சொல்கிறேன் நான். ஒரே ஒரு செக் வைக்கிறாங்களாம். இதை நம்ம சொல்ல பாஸ், அவங்க வாஷிங்டன் போஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. வாஷிங்டன் போஸ்ட்டில் வந்து தைவானோட நிலைமை, நீங்கள் அது தனி நாடுக்கான கோரிக்கையில் இண்டிபெண்ட்டாக அனௌன்ஸ் பண்ணுறது நிறுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். இல்லைனா நாங்கள் என்ன பண்ணுறாங்களோ பார்த்துறோன்னதுக்கு அதுக்கு அவங்க வந்துட்டு சரி ஓகே நாங்கள் தைவான் விஷயத்தில் பேக் எடுத்துக்கலாமான்ற எண்ணத்தை உருவாக்க வைத்திருக்காங்களாம். ஏன்னா இதற்கு முன்பு இந்த நிலைப்பாடு ரீசெண்டாக கூட தைவானுக்கு ஆயுதங்கள் கொடுத்ததெல்லாம் நிறுத்தினதுக்கான காரணம் அதுதான், கைவிட போகிறாங்கன்ற மாதிரிலாம் வந்து கேள்விப்பட்டேன். அப்படியா, கைவிட்டுருவாங்களா? ட்ரம்ப்பை நம்பலாமா? வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலை நம்பலாமா? பொறுத்து இருந்து பார்க்கலாம் நம்ம. அடுத்து மிகப்பெரிய ஒரு முடிவு, ஏற்கனவே ரஷ்யா, சீனா இவங்கெல்லாம் ஈரான் மீது பொருளாதார தடையை நீக்கணும் அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கொண்டு வந்த தடையை வந்து நீக்கணும்னு பெருசாக கொண்டு வந்தாங்க. அதற்கு பெரிய எதிர்ப்புகள்லாம் தெரிவித்தாங்க. பட் இன்று இப்போ மறுபடியும் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. இந்த தீர்மானத்தில் ஈரான் மீது இருக்கக்கூடிய தடையை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. அது இந்த தடவை இன்னும் கடுமையான பொருளாதார தடை. காரணம் என்னவென்றால் அங்கே ஐஏஇஏ இருக்கு இல்லையா, அதாவது அணு உலைகளை நிர்வகிக்கின்ற ஐஏஇஏ வந்து அனுமதிக்க மாட்டாங்க. நிறைய விஷயத்தை வந்து ஹோல்டு பண்ணுறாங்கனால பொருளாதார தடையை ஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. அப்போ இங்கே ஏன் வீட்டு அதிகாரத்தை கொண்டு வந்து தடுக்க முடியாதான்னா, இங்கே வீட்டு அதிகாரத்தை செல்லாத மாதிரி இவங்களே ஒரு முடிவு எடுத்துக்கிட்டாங்க. இப்போ எந்தெந்த நாடுகள்லாம் முடியலன்னு சொல்கிறாங்களோ அவங்கள ஒதுக்கி விட்டுட்டு ஐரோப்பா, அமெரிக்கா, அமெரிக்காவை சார்ந்த நாடுகள்லாம் வந்து ஈரான் மீது பொருளாதார தடை விதிக்கிறாங்க. ஸோ பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனி போன்ற நாடுகள்லாம் வந்து பெரிய அளவுக்கு வந்து நாங்கள் பொருளாதார தடை விதிக்க போகிறோன்றாங்க. அதற்கு ஈரான் தரப்பு என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது எங்களுக்கு புதுசு இல்லை, நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்தே அனுபவப்பட்டிருக்கிறோம், எங்களுடைய பாத்தை கிளியர் பண்ணிட்டீங்க, அதுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறோம். இன்றைக்கி இனி நாங்கள் யாருக்கும் பயந்து நாங்கள் அணு ஆயுத தயாரிப்போ இல்லை மற்றது எதுவுமே நாங்கள் அஞ்ச வேண்டியதில்லை. இனி எங்களோட பாதையை வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும், எங்களுக்கான ஒரு தெளிவான பாதையை வகுத்து கொடுத்ததற்கு நன்றி, இனி நாங்கள் எங்கள் பாதையை தொடர போகிறோம், அணு ஆயுதத்தை நோக்கி நாங்கள் செல்ல போகிறோம்னு சொல்லிட்டு அப்பாஸ் அராக்சி அவர்கள் வந்து பெரிய அளவுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதில் என்ன தெரியுங்களா, ஜெலன்ஸ்கி வந்து பயங்கரமாக வரவேற்றிருக்கிறார். உடனே குட் ஜாப் அமெரிக்கா, ஈரான் போன்ற நாடுகளை உடனடியாக ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும், முடக்க வேண்டும், இதை நீங்கள் சரியாக செய்து விட்டீர்கள் அப்படின்னு பயங்கரமாக போற்றி புகழ்ந்துட்டு இருந்தாங்க. அங்கேயே பாருங்கள், பேக்கில் காற்று போயிட்டுருக்கு ஜெலன்ஸ்கி. நீங்கள் இங்கே வந்து ஈரானுக்கான கருத்தெல்லாம் சொல்லாதீங்க, அங்கேயே சம்பளம் வேணும், அடுத்த வேலை சம்பளம் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிருக்கீங்க. இத்தனை நாடுகள் உதவி செஞ்சுமே நீங்கள் அங்கே வந்து கையேந்திட்டு இருக்கீங்க. இத்தனை நாடுகள் தடை விதித்துமே ஈரான் வந்து தனியாக சஸ்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். இந்த தடையெல்லாம் இல்லாமல் இருந்தால் ஈரான் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கும் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். ஏன்னா காஜா கலாஸ் அவர்கள் வந்து காலத்தின் கட்டாயம் இனி ஈரானை வந்து நொறு அதாவது ஆல்மோஸ்ட் முடிக்கணுன்றாங்க. அப்போ இது எல்லாமே நம்ம ஒருங்கிணைத்து பார்க்கும்போது ஒரு விஷயம் புரியுதுங்க. என்னதான் இவங்க இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாடு, இஸ்ரேலினுடைய தலைவர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் வந்து பேசும்போது நிறைய தலைவர்கள் அப்படி வெளியேறி செல்றாங்க, ஆதரவு ஆதரவு நிலைப்பாடுகள் இல்லைன்னு சொல்கிற அதே நபர்கள் தான் இஸ்ரேல் வகுத்த திட்டங்கள் எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. அதாவது அவர் சொன்னதில் என்ன என்ன மிஸ்டேக் இருக்குது பாருங்கள். வெளிப்படையாக என்னை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, தாக்கல் நடத்துகிறத வந்து உடனே பாலஸ்தீனத்தை ஆதரவு தெரிவிக்கிறாங்க, ஃபோன் பண்ணி உடனே குட் ஜாப் தலைவா, கலைக்கிட்ட தலைவான்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னார். இப்போ அவர் ஈரான் மீது நாங்கள் தாக்கல் நடத்துவோம், ஈரான் அணு ஆயுதம் வைத்திருந்தால் முடிச்சிருவோம் கதையை, ஐஏஏவுக்கு பர்மிஷன் கொடுக்கணும், இல்லை நடந்தே தீருன்றாங்க. சரி, அவர் சொன்னால் அதுக்கு அடுத்த நாள் என்ன நிகழ்ந்தது? தடையை போட்டிங்களா? அடுத்தது வரேன் நான். அடுத்தது வந்து ஏமனுக்கு ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, அதையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அப்புறம் அரபு கூட்டமைப்பு வந்து கடுமையான எதிர்ப்புகள் தெரிவித்தாங்களா, அதையும் உங்ககிட்ட பேசுகிறேன் நான். ஏன் அப்படின்னா அரபு கூட்டமைப்புகள்லாம் வந்து பயங்கரமாக ஒரு மாதிரி எதிர்த்து பேசினாங்க. ஆனால் இன்றைக்கி ட்ரம்ப்போட ட்வீட்டில் வந்து என்ன ஒரு மாற்றம் தெரியுது தெரியுங்களா? அரபு கூட்டமைப்பு ஆல்மோஸ்ட் ஒத்துக்கிட்டாங்க, இவ்வளோ அளவுக்கு ஒரு பாசிட்டிவான மெசேஜ், ஒரு குட் நியூஸ் வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை ஆ அப்படின்னு சொல்கிறாங்க. ஐ மீன் காசானுடைய பீஸ் பிளானை அரபு நாடுகளே வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஆல்மோஸ்ட் உள்ள ஹமாஸ் வந்து ஆயுதங்கள் இருக்கக்கூடாது, நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பிணைய கைதிகளை விடுதலை செய்யணும், அப்புறம் அரபு அராப் அக்கான்னு சொல்லிட்டு ஒரு படைகளை உருவாக்கி தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும், அங்கே க ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவதற்காக மக்களை ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் அமைத்து அதை நாங்கள் பண்ணுவதற்கான ஒப்புதல் எல்லாமே கொடுக்கப்பட்டதாக அங்கிருந்த மறுவைத்த நபர்கள், அங்கே இருக்கிற பத்திரிகையாளர்கள் வந்து இதை வந்து பெருசாக வந்து எழுதியிருந்தாங்க. அப்போ என்ன சேஞ்சஸ்? இஸ்ரேல் சொன்னதுக்கும் நீங்கள் அரபு நாடுகள் ஒத்துக்கிட்டதா இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் சொன்னதுக்கும் நேற்று வந்து இறுதி எச்சரிக்கை வந்து ஹமாஸ் நீங்கள் விட்டு விடுதலை செய்யணுன்றதுக்கெல்லாம் என்ன வித்தியாசம்? ஆனால் ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஒன்பதாம் தேதி செப்டம்பர் ஒன்பதாம் தேதியே இந்த இஷ்யூ முடிஞ்சு போச்சு, எங்களுடைய முக்கியமான தலைவர் பேச்சுவார்த்தையுடைய தலைவர் வந்து கொன்னுட்டாங்க, அங்கே பேச்சுவார்த்தை இல்லை, இப்போ இந்த பேச்சுவார்த்தையில் எங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்றாங்க. ஆனால் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க, கடந்த இரண்டு நாட்களாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இரண்டு ஹாஸ்டேஜஸ் வந்து எங்கள் தொடர்பு எல்லையிலும் துண்டிக்கப்பட்டிருக்கிறார், மேபி இறந்திருக்கலாமான்னு சொல்கிறாங்க. ஏன்னா கடந்த இரண்டு நாட்களாக இஸ்ரேல் வந்து கடுமையான தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறார். தொண்ணூற்றி ரெண்டு ஒரு நாளைக்கு ஆவரேஜாக எழுபதுலேருந்து எண்பது பேர் பக்கம் கொல்லப்பட்டிருப்பதாக அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள் வந்திருக்கிறது. அதையும் தாண்டி இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்கன்னா, இஸ்ரேலுக்கான ப்ரெஷர் வந்து அமெரிக்கா கொடுக்கப்பட்டதாக நிறைய பத்திரிகைகள் வந்து எழுதியிருந்தாங்க. அமெரிக்க தரப்புலையும் வெள்ளை மாளிகை தரப்புலையும் ஆமாம் ஆமான்னு தலையாட்டினாங்க. ஆனால் அந்த ப்ரெஷர் அவங்களுக்கு கொடுத்தீங்களா இல்லை இஸ்ரேல் உங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்தாங்களான்னு தெரியல, நிலமை அது மாதிரி இருக்குது. இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஒரு டீம் எல்லாம் அப்படியே இந்த அது பேர் என்னவாங்க, கேன்டிலியாவா, ஐ மீன் அந்த பாய்மர படகு மாதிரி ஒரு டீம் போதில்ல, அப்படியே மெதுவாக ஊர்ந்து இப்போ இஸ்ரேலுடைய எல்லை பகுதிக்குள்ளே நுழைய ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக அங்கே ஸ்பெயினும் இத்தாலியும் போயிருக்காங்க. இனி அடுத்த நாள் சம்பவத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தாக்கல் நடத்த போகிறாங்களா? ஏன்னா த அப்படி நடத்துனாங்கன்னா நேட்டோ நாடுகளே பதில் தாக்கல் நடத்தின மாதிரி அது பெரிய அளவுக்கான விஷயங்கள் நடக்கும். ஒன்று, அந்த எல்லை பகுதியில் பரபரப்பு தொற்றிருச்சு. இரண்டாவது விஷயம், வெஸ்ட் பேங்க் பகுதியில் மறுபடியும் ஒரு குறிப்பிட்ட பகுதியை வெளியேற சொல்லிட்டு இஸ்ரேல் கடுமையான தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறது வெஸ்ட் பேங்க் பகுதியில். மூன்றாவது, வெஸ்ட் பேங்க்னா லெபனானுக்கு மேலே ஒரு வார்னிங் கொடுத்துட்டு. நான்காவது தகவல், மூன்றாவது தகவலா மூன்றா நான்கா தெரியல, ஒன்று இரண்டு நான் மறந்து விட்டேன், அதனால் நீங்கள் அந்த இடத்துல ப்ளீஸ் ஃபில் பண்ணிக்கோங்க, எத்தனாவது தகவல்னு தெரியல.
இங்கே ஏமன் என்ன பண்ணுறாங்க, ஒரு பெரிய டீம் பன்னெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ரிசர்வ் படைகளை பயங்கரமாக ட்ரைனிங் கொடுத்து ஒரு பாதையை உருவாக்கி கொண்டு வந்து அவங்க எகிப்தில் இறக்கி விடுறாங்க. எகிப்தில் இறங்கினதுக்கப்புறம் அந்த படை வந்து இல்லைனா எகிப்து இல்லைனா ஜோர்டன், ஜோர்டன்லேருந்து ஊடுருவதற்கான பயங்கரமான திட்டங்கள் இருக்குதுன்னு அனௌன்ஸ் பண்ணேன். அதனால் இதை முறியடிக்க வேண்டும்னு சொல்லும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏமன் அரசாங்கம் வந்து இன்றைக்கி ஒரு கோரி கோரிக்கை வைக்கிறாங்க. குறிப்பாக யூஏஇக்கிட்டையும் சவுதி அரேபியாக்கிட்டையும், நம்ம ஏன் எமினியை வந்து டவுன் பண்ணக்கூடாது, ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டோம், அதற்கான ஆதரவு கரவை நீட்ட முடியுமான்னு சொல்ல முடிஞ்சது. நான் இன்னொரு விஷயம் கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், எத்தனை பேர்த்துக்கு நினைவு இருக்குன்னு தெரியல. யூஏ என்ன பண்ணுறாங்க, எமினிய ஊதிக்கல் பக்கத்தில் செங்கடலில் ஒரு எழுபத்தி மூணு கிலோமீட்டரில் ஒரு பெரிய லார்ஜ் பேஸ் ஒன்று உருவாக்குறாங்க. பட் ஆனால் அமெரிக்கா பின்புலமாக என்னன்னு தெரியல, பட் எமினிய ஊதிக்கல் இருக்க முடியாமல் அமைதியாக இருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா. அதற்கான குழு நேற்று யூஏயினுடைய ஃபாரின் மினிஸ்டர் அங்கே இஸ்ரேலினுடைய பெஞ்சமின் நெதன்யாகு அவர்களை தனிப்பட்ட முறையில் இரண்டு மணி நேர சந்திப்பு நிகழ்ந்திருக்கிறது. இந்த சந்திப்புக்கும் இந்த நடந்த நிகழ்வுக்கும் ஏமன் வந்து சவுதியும் யூஏயும் அழைச்சதுக்கான காரணங்களை நீங்கள் கூட்டி கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான கணக்குகள் வந்து நேராகும். ஏன்னா பெருசாக அங்கே அரபு நாடுகள் சாதிச்சதாக சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் இல்லை, சாதகம் எல்லாமே எந்த பக்கமாக தான் இருக்கிற மாதிரி எனக்குள் தோன்றுகிறது. இன்று கூட சிரியாவுக்குள்ளார அமெரிக்கா பெரிய தாக்கல் நிகழ்த்திருக்கிறது முக்கிய தீவிரவாதியை நோக்கி. சிரியாவுக்குள் எந்த வடிவத்திலும் நாங்கள் தீவிரவாதத்தை வளர்த்து விட மாட்டோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி திடீர்னு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அது கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. அப்படியே நம்ம ரஷ்யாவுடைய அடிஷ்னல் தகவல் போகணும் அப்படின்னா ரஷ்யாவுக்கான இறுதி எச்சரிக்கை வந்து அமெரிக்கா கொடுத்துருக்காங்க. புடின் அவர்களே ஸ்டாப் பண்ணுங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் கிரௌண்ட் இறந்து கொண்டிருக்கப்பது உங்கள் கண்களுக்கு தெரியவில்லையா? கிரவுண்ட் ரியாலிட்டி வேறையா இருக்குது, வந்து பாருங்கள், போரை நிறுத்துங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து மிகப்பெரிய ஒரு கோரிக்கை வைத்திருக்காங்க. நேட்டோ நாடுகள் தொடர்ந்து பால்டிக் பகுதியில் படைகளை ரொம்ப மும்முரமாக இருக்காங்க. இன்றைக்கி காலையில் கூடங்க டென்மார்க்கில் இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, மேலேருந்து இந்த குறிப்பிட்ட விமான நிலையம் மூடப்படுகிறது. மூணு மணி நேரத்துக்கு மேலே மர்ம ட்ரோன் பறந்துருக்கிறது. யார் இந்த மர்ம ட்ரோனுன்னு தெரியல, ரொம்ப பரபரப்பாக்குறாங்க, பதற்றத்தின் உச்சியில் இருக்காங்க. ஜெர்மனி அதுக்கு மேலே பதற்றமாக இருக்காங்க. ஒட்டுமொத்த நேட்டோ நாடுகளுமே வந்து பதற்றத்தின் உச்சியில் இருக்காங்க. வெல்டன் ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க. யார் இந்த மர்ம நபர்கள்னு தெரியல பாஸ், இது மட்டும் நம்மளால் நம்மளுக்கு தெரியல, சீரியஸாகவே சொல்கிறேன். ஏன்னா அவங்க பத்தாம் பொதுவாக ரஷ்யான்னு சொல்கிறாங்க, ஆனால் இவங்க யாரோ சும்மா கல்யாணத்துக்கு அனுப்புற ட்ரோன்லாம் வச்சு கதையை கட்டிகிட்டு இருக்காங்கன்னு எனக்குள்ளே தோணுது. ஆனால் நல்ல வேலை செஞ்சிட்ருக்காங்க, நல்லா தான் தெரியுதுங்க. ஃபைனல் இந்த வீடியோ நிறைவு பகுதியில் திடீர்னு ட்ரம்ப் அவர்கள் வந்து மேக் கிரைம் இல்லீகல் எகைன் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து போட்டிருக்காங்க. அப்புறம் அங்கே ஒரு அமெரிக்கானுடைய படைகள்லாம் முக்கிய தளபதிகள்லாம் வர சொன்னாங்க இல்லையா, அவங்களோட மிக முக்கியமான ஒரு மீட்டிங், அதில் ட்ரம்ப்புமே வந்து கலந்துக்கிறார். மேபி உள்ளுக்குள்ளேயே அந்த அகதிகளை வெளியேற்றல ரொம்ப தெளிவாக இருக்காங்க அப்படின்றது ஒன்று தோணுது. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். அமெரிக்காவோட நிலைப்பாடுகள் பெரிய அளவுக்கு இருக்கிறது. ஃபைனலாக நம்ம யூகேவோட முடிச்சிடலாம். யூகேனுடைய உலக வரலாற்றில் முதல் முறையாக கிறிஸ் ஸ்டார்மருக்கான ஆதரவு அலை வெறும் பதினஞ்சு பர்சன்ட் தாங்க இருக்காங்க. பெரிய அளவுக்கு ட்ராப் ஆகிருக்காங்க. இந்த மாதிரி நைன்டீன் செவன்ட்டிக்கு அப்புறம் இப்போ தானா அவருக்கான ஆதரவலை, அதாவது பிரதமராக அவர் என்ன சேவ் பண்ணியிருக்கிறார் நாட்டைன்னா ஆல்மோஸ்ட் காலின்ட்டாங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம்ன்றாங்க. அவர் டிஜிட்டல் ஐடியை வந்து கொண்டு வர சிஸ்டமே மேக்ஸிமம் ஃபெயிலுன்றாங்க. நேற்று கேட்ட கேள்விக்கு தடுமாறினார் அப்படின்றாங்க. பெரிய அளவுக்கு தடுமாறார். ஏன்னா நம்ம அந்த எக்ஸலத்தில் கூட போட்டிருந்தாங்கல்ல, கம்யூனிட்டி நோட் வந்து நீங்கள் ஒரு டிஜிட்டல் ஐடி க்ரியேட் பண்ணுறதும் வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் வந்து உள்ளே வரணும்னா விசா இல்லாமல் உள்ளே வர முடியாது. அதே மீறி இது எப்படி நீங்கள் தடுத்துருவீங்க அப்படின்ற கேள்விகள்லாம் பல அளவுக்கு இருந்தது. இன்று கூட அங்கே யூகேல ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துக்கு முன்பு வந்து ஒரு கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்து இருக்கிறது. ஒரு உமன் வந்து ஒரு பெரிய குரூப் வந்து ரேப் பண்ணியிருக்காங்க ஒரு சர்ச்சுக்கு பக்கத்தில். இது வந்து இங்கிலாந்தில் நடந்தது. ஸோ இது எல்லாமே அவருக்கு எதிராக நான் சொன்ன மாதிரி பெரிய அளவுக்கான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அவரோட பாப்புலாரிட்டி தொடர்ந்து குறைந்து கொண்டிருக்கிறது. கூடுதல் தகவல் இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.